நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு வந்து பொதுவாக ஒரு வருஷத்தில் அவ்வளோ சீக்கிரம் வந்து அடுத்த இடத்திற்கெல்லாம் நகரவே மாட்டார். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் நாலு கிரகங்கள் பெயர்ச்சியாகி குருவும் வந்து அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறார். அப்போ மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகரும்போது அவருடைய பார்வைகள், பார்வை பெறும் வீடுகள் எல்லாமே மாறுது. அப்படி மாறும் பொழுது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் மீது குருவின் அருள் பார்வை விழுகிறது. அப்போ குருவின் அருள் பார்வை உங்களுடைய மூன்றாம் வீட்டின் மீது விழும் பொழுது உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகள் இவ்வளோ நாள் கிடைக்கலனாலும் இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது விழுகிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் ஸ்டக்கப்பாகி நிற்பாங்க.
என்ன ரீசனே தெரில சார், என் சைடில் நான் வந்து எல்லா உழைப்பையும் போடுறேன், ஆனால் அதற்கு தகுந்த வெற்றிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது, கடைசி நிமிஷத்தில் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னா சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஐந்தாம் வீட்டு குருவின் பார்வையால் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க பெறப்போகிறீர்கள். ஏழாம் வீடு அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம். இந்த கலத்தரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து ஃபேமிலி லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, சில பேருக்கு திருமணமே நடந்திருக்காது, திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் பிணக்குகள் ஏதாச்சும் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து ஈஸியாக ஸ்மூத்தாக நீங்கள் எதிரே பார்க்காத வண்ணம் சூரியனை கண்ட பனி போல் அழகாக சால்வ் ஆகிடும். ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் ஐந்து வரைக்குமான காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையை மிகவும் செம்மையாக்குவதற்கு, ஏற்கனவே இந்த Kanni Rasi க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வருடமாக தான் இருந்துச்சு. அதை வந்து இன்னும் அழகுபடுத்த போகிறது இந்த குருவின் அதிச்சார பயிற்சி. அப்போ குருவின் பார்வை பெறக்கூடிய இடங்களால் உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமடைய தான் போகுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி அப்படிங்கிறது மிக அதிகப்படியாக தான் ஆகப் போகிறது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கவே போகிறது. நீங்கள் வந்து நிறைய வந்து பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வரலாம், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு ஏதேனும் தெய்வம் இருந்தால் அங்கே நீங்கள் போயிட்டு வரணும் அவசியம். அதற்கான காலம் வந்து உங்களுக்கு இப்போது கனிந்திருக்கிறது. இவ்வளோ நாள் நீங்கள் திட்டமிட்டிருந்திருக்கலாம், பட் செய்ய முடியாமலே போயிருந்திருக்கும். ஃபேமிலியோட வருஷ வருஷம் நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம் சார், ஆனால் கடந்த ஐந்து வருடங்களால் எங்களால் போகவே முடியலன்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குரு வந்து வழிபடுவார். ஏன்னா பூர்வ புண்ணியத்தின் மீது பார்வைப்படும் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் வழிபாடை நீங்கள் மிக சிறப்பாக செய்து முடித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது மிக அபரிதமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. KANNI அப்படின்னாலே வந்து KANNI ராசிக்குரிய அதிபதி புதன் அறிவுக்கான கிரகம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மென்டல் கிளாரிட்டி, அறிவு முதிர்ச்சிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் மிக திட்டமிட்டு மெட்டிகுலஸாக திட்டமிட்டு செய்வீங்க. நீங்கள் திட்டமிட்டபடியே ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையும், ஏன்னா சில பேர் வந்து என்ன தான் பிளான் பண்ணி ரொம்ப ஆர்கனைஸ்டாக அவங்க செயல்படுத்தினாலுமே கூட அதில் தடைகள் வரும் இல்லையா? இந்த காலகட்டத்தில் அது மாதிரியான எந்த தடைகளும் வந்துடாது, நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. இது முடிந்ததற்கு பிறகு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய பயிற்சிகள் ஒரு சில பயிற்சிகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த குருவின் அதிசார பயிற்சி காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்களை மிக சரியாக செய்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான சேஃபர் ஜோனில் நீங்கள் உங்களை வைத்துக் கொள்வீர்கள். அதனால் மிகவும் பெரிய லெவலில் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.